அனைவருக்கும் வணக்கம். சமீப காலமாகவே சமூக ஊடகத்தில் பெரிதாக பேசப்பட்ட நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு நிர்வாகி யாருன்னா அது மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அக்கா காளியம்மாள் அவர்கள் தான். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய அடையாளமாக இருக்கக்கூடியவர், பெண்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடியவர், தன்னுடைய பேச்சின் மூலியமாக அனைத்து மக்களையும் ஈர்த்து கட்டி போடக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர் தான் அக்கா காளியம்மாள். அப்படிப்பட்ட அக்கா காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலக போகிறாங்க, மாற்று கட்சிக்கு போக போகிறாங்க, நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை சரியில்லை என்று மன வருத்தத்தில் இருப்பது போல சமூக ஊடகத்தில் நிறைய காணொலிகள் அக்கா காளியம்மாள் அவர்களை முதன்மைப்படுத்தி வெளிவந்ததை நம்மளால் பார்க்க முடிந்தது. இதனை தொடர்ந்து நேற்று ஒரு பத்திரிகையில் அக்கா காளியம்மாள் அவர்கள் கிட்டத்தட்ட வேறு கட்சிக்கு மாறுவதற்கு எல்லா ஒப்பந்தமுமே முடிந்து விட்டது என்பது போல ஒரு கருத்து, ஒரு ஆர்டிக்கல் ஒன்றை கொடுத்துருந்தாங்க. இதை பார்த்த அக்கா காளியம்மாள் அவர்கள் தன்னோட கீச்சகம் பக்கத்தில் ஒரு எதிர்வினை கருத்து ஒன்றை பதிவிட்டிருந்தாங்க. பொதுவாக காளியம்மாள் இது போன்ற விடயங்களுக்கெல்லாம் கருத்து சொல்வதும் கிடையாது, கடந்து போய் விடுவாங்க. அந்த அளவுக்கு மனப்பக்குவம் அக்கா காளியம்மாள் அவர்களுக்கு இருக்குது. ஏன்னா நிறையா தேர்தல்களை சந்தித்து இருக்கிறாங்க, நிறைய அவதூறுகள், நிறையா ஒடுக்குமுறைகளை பொதுவெளியிலிருந்து மாற்றுக் கட்சியினிடமிருந்து நிறையா பார்த்து வந்த அவர்கள் வந்து இதையெல்லாம் பெரிதுபடுத்துவது கிடையாது. ஆனால் நேற்று அவர்கள் குறிப்பிட்ட அந்த கருத்துங்கிறதும் அந்த பதிவுங்கிறதும் அந்த பத்திரிகைக்கு எதிராக நம் கருத்து பதிவிட்டால் மட்டும்தான் இந்த உண்மையை நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும் என்று முடிவெடுத்த அக்கா காளியம்மாள் தன்னுடைய கருத்தை பதிவு செய்து இருந்தாங்க. அதாவது விகடன் நிறுவனம் நமக்கு தெரியும், சமீப காலமாக நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான நிறைய கருத்துக்களை தொடர் பரப்புரை மேற்கொண்டுட்டு வருது. தன்னுடைய அட்டை படத்தில் அண்ணன் சீமான் அவர்களை ரஜினிகாந்த் அவர்களுடன் சந்தித்த படத்தை முன்வைத்து காவி கட்டிய சீமான் ரஜினியுடன் திடீர் சந்திப்பு அப்படின்னு சொல்லி நிறையா காணொலிகளை பரப்பியது. நிறைய விகடன் வந்து அதில் பெரிய ஒரு லாபம் ஈட்டியதாக நமக்கு நிறைய தகவல்கள் வருது. ஆனால் அதற்குள்ளே போய் பார்த்தோம்னா அண்ணன் சீமான் அவருடைய சந்திப்பை பற்றியோ ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னதை பற்றியோ எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க உதயநிதி அவர்களுடைய பிறந்தநாள் விழாவிற்கு திமுகவினர் கொடுத்த விளம்பர பலகை தான் அந்த புத்தகத்திற்குள்ளே இருந்தது. ஆனால் அட்டை படத்தில் மட்டும் அண்ணன் சீமான் அவர்களும் ரஜினிகாந்த் அவர்களும் சந்தித்தது போல அண்ணன் சீமான் அவர்களுக்கு காவி உடை உடுத்தி எடிட்டிங் செய்யப்பட்டு அந்த புத்தகம் விற்பனை செய்யப்பட்டது. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பல உறவுகள் இதை எதிர்த்து காணொலி பதிவிட்டு கருத்துக்கள் சொல்லிட்டு வந்திருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அக்கா காளியம்மாள் அவர்கள் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக கட்சியிடம் பேரம் பேசிட்டாரு. அதாவது ஆளும் கட்சி திமுகவில் தனக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு வேண்டும் என்றும், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தன்னுடைய சொந்த தொகுதியில் தனக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும், அது மட்டும் கிடையாது ஸ்வீட் பாக்ஸு குறிப்பிட்ட அளவு கிடைத்தால் மட்டும்தான் நான் உங்கள் கட்சிக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி ஒப்பந்தம் பேசப்படுகிறது. கிட்டத்தட்ட அவை அனைத்தும் உறுதியாகிவிட்டது. அதனால ஆவேச அம்மா காளி என்றால் ஒரு பெரிய ஒரு விடயத்திற்கு எதிராக ஆவேசமாக கொள்ளக்கூடிய அந்த குணத்தை அடிப்படையாக வைத்து ஆவேச அம்மா என்று அவர்கள் மேற்கோள் காட்டி அந்த பத்திரிகையில் அந்த கருத்து பதிவிட்டு இருந்தாங்க. இதனை பார்த்தாக்கா காளியம்மாள் உடனடியாக என்ன செய்கிறாங்க அப்படின்னா தன்னுடைய கீச்சகத்தில் ஒரு கருத்து ஒன்றை பதிவிடுறாங்க. அதாவது உங்களுடைய கற்பனைகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டாம் என்று கடந்து போய் கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் இது போன்ற விடயங்களை சமீப காலமாக ஊடகத்தில் தான் பேசிட்டு வந்தாங்க, இப்போ பத்திரிகையும் இது போன்று சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கீழே வந்து காளியம்மாள் மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சி என்று போட்டு எதிரிகளுக்கு சம்பட்டி அடி கொடுத்து இருக்கிறாங்க. அதாவது விகடன் கொடுத்த கருத்து என்ன அப்படின்னா, அக்கா காளியம்மாள் திமுகவில் போய் இணைய போகிறாங்க, முக்கியமான பொறுப்பு வேணும்னு கேட்குறாங்க, சொந்த தொகுதியில் எனக்கு நிற்பதற்கு வாய்ப்பு கொடுக்கணும், சட்டமன்ற தேர்தலில் ஸ்வீட் பாக்ஸ் நிறையா கொடுக்கணும் அப்படின்னு. இதில் அந்த கோடு வேர்டு என்ன அப்படின்னா, நம்ம நிறையா திரைப்படங்களில் பார்த்துருக்கோம், தன்னோட தொழிலையோ இல்லை எதிரியோ அவர் வந்து மோதும் பொழுது அந்த கோடு வேர்டுங்கிறது ஒரு பெரிய ஒரு அடையாளமாக பார்க்கப்படும். அதுபோல் இன்னைக்கு விகடன் என்ன பண்ணிருக்குன்னா, ஸ்வீட் பாக்ஸ். ஸ்வீட் பாக்ஸ்ன்னு சொன்னோன்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி ஸ்வீட்ஸ் கிடையாது. அதாவது அது வந்து பணப்பெட்டியா, பணப்பெட்டிக்கு வந்து இன்னைக்கு பத்திரிகை ஊடகங்கள் வைத்திருக்கக்கூடிய பெயர் வந்து ஸ்வீட் பாக்ஸ். எவ்வளவு கேடுகட்ட வேலைகளை இந்த ஊடகங்கள் பார்க்குதுங்கிறத மக்கள் சற்று சிந்திச்சு பார்க்கணும். ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய பிரமுகர் இன்னொரு கட்சிக்கு வந்து தாவ போகிறாங்க, அந்த கட்சிக்கு மாற போகிறாங்க அப்படின்னா ஒரு கொள்கை பிடிக்கவில்லை, இன்னொரு கட்சிக்கு கொள்கை ஈர்ப்பினால் அவங்க வந்து போகிறாங்க, இந்த தலைமை சரியில்லை அதனால இன்னொரு தலைமைக்கு போகிறாங்க, இந்த கட்சியில் அவங்களுக்கு மதிப்பு இல்லை இன்னொரு கட்சிக்கு போகிறாங்க என்று அவர்கள் பதிவிட்டால் கூட அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக நம்ம வந்து பார்க்கலாம். ஆனால் ஸ்வீட் பாக்ஸ் வந்து குறிப்பிட்ட அளவு கிடைத்தால் மட்டும்தான் நான் வந்து உங்கள் கட்சிக்கு வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அக்கா காளியம்மாள் அவர்களை இழிவுபடுத்துவதை தவிர இது வேற ஒன்றும் கிடையாது. அப்போ திமுக போன்ற கட்சிகளில் இதே போன்று இணைந்த அனைவருமே ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டு வந்து தான் இணைந்தார்களாங்கிறத விகடன் நிறுவனம் வெளிப்படையாக துணிவோடு திராணி இருந்தால் எழுத முடியுமா? இன்னைக்கு திமுகவில் பொறுப்பு கொடுக்கணும், தன் சொந்த தொகுதியில் நிற்பதற்கு வாய்ப்பு கொடுக்கணும், ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தா மட்டும்தான் நான் உங்கள் கட்சிக்கு வருவேன்னு சொல்றதுக்கு அக்கா காளியம்மாள் என்ன ராஜீவ்காந்தியாடா? ஏன்னா ராஜீவ்காந்திக்கு தான் வெக்கம் கிடையாது, மானம் சூடு சொர்ணம் எதுவுமே கிடையாது, கொள்கைனா என்னன்னு தெரியாது, தத்துவம்னா என்னன்னு தெரியாது, அண்ணன் சீமானுடைய வழிகாட்டுதல்னா என்னன்னு தெரியாது, தலைவர் பிரபாகரன்னா என்னன்னு தெரியாது, தமிழினத்துக்கு உண்மையாக இருக்கணும்னா என்னன்னு தெரியாது, துரோகம் செஞ்சுட்டு போன ராஜீவ்காந்தின்னு காளியம்மாள் அக்காவை நினைச்சிட்டானுங்க போல காளியம்மாள் அக்காள் திமுகவிற்கு பயணம் செய்வது போல எழுதியிருக்கிறாங்க. சரி, விகடன் நிறுவனம் ஸ்வீட் பாக்ஸ்ன்னு எழுதுற, உனக்கு ஒரு அறிவு வேண்டாம்? ஒரு பத்திரிகை நடத்துகிறோம், ஒரு ஜனநாயக முறைப்படி மக்களுக்கு உண்மையான செய்திகளை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ உண்மையான விடயங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா நம்ம ஸ்வீட் பாக்ஸ்ன்னு சொல்லி போடலாமா? அவ்வளவு துணிவு இருக்கிற நம்ம பண மூட்டைகளை காளியம்மாள் அக்காள் கேட்குறாங்க, குறிப்பிட்ட தொகை கொடுத்தால்தான் வர முடியும்னு சொல்கிறாங்கன்னு நீ எழுதிட்டு போயிடலாமே, அதை என்ன ஸ்வீட் பாக்ஸ்ன்னு நீ எழுதுற? அப்போ உங்களுக்கு திமுக பல ஸ்வீட் பாக்ஸை கொடுக்குது போல. அதாவது நாம் தமிழர் கட்சியை பற்றி இது போன்ற செய்திகளை நிறைய எழுதுங்க, முக்கியமாக காளியம்மாள் அக்காளை பற்றி எழுதுங்க அப்படின்னா உங்களுக்கு நான் நிறையா ஸ்வீட் பாக்ஸ் தரேன்னு. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்களை காவி உடை உடுத்தி அட்டை படத்தில் போடுவதற்கு எத்தனை ஸ்வீட் பாக்ஸ் வந்துச்சுங்கிறத ஆய்வு மேற்கொண்டாலும் விசாரணை மேற்கொண்டாலும் நமக்கு தெரியும். அப்போ அக்கா காளியம்மாள் அவர் மீது இது போன்ற அவதூறுகள் கருத்துக்களை போடுறாங்க அப்படின்னா அங்கேயும் ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு தானே அர்த்தம். ஊடகம் மட்டும் கிடையாது, பத்திரிகையிலும் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக செயல்படுவதற்கு தயாராகிவிட்டது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ள அண்ணன் சீமான் அவர்களை பற்றி எவ்வளவு தூரம் நீங்கள் வந்து அவதூறுகளை பரப்ப முடியுமோ, உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரப்ப முடியுமோ, கட்சியில் வந்து நிர்வாகிகள் மன வருத்தத்தோடு இருக்கிறாங்க, கட்சியில் வந்து நிர்வாகிகளே கிடையாது என்று உங்களால் உங்கள் கற்பனைக்கு எட்டாத எந்த அளவுக்கு வேணாலும் நீங்கள் போய் எழுதலாம்.
ஏழு மலை ஏழு கடல் தாண்டியும் வந்து ஒருவன் வந்தான், அவன் வந்து நாம் தமிழர் கட்சியை அழித்து விடுவான் என்று கூட இவர்கள் எழுதுவார்கள். அதையும் இந்த மக்கள் நம்புவதற்கு இந்த திராவிட கூட்டம் தயாராக இருக்கிறது. அப்போ அதன் அடிப்படையில் இன்னைக்கு இந்த ஊடகம் என்ன பண்ணுதுன்னா தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்து கொண்டிருக்கிறது. இந்த திமுக செய்யக்கூடிய இன்னைக்கு ஒரு நுட்பமான அரசியல் என்னன்னா ஊடகத்தை தன் கைப்பாவையாக வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் சீமான் அடிக்கடி சொல்லுவாங்க, ஒன்றிய அரசாங்கம் வந்து இடி, வருமான வரித்துறை, இந்த என்ஐஏ, அதே போன்று தன் கையில் இருக்கக்கூடிய அதிகாரம், இது போன்ற அமைப்புகள் எல்லாம் தன்னுடைய ஐந்து தேர்தல் ஆணையம், இது போன்ற அமைப்புகள் எல்லாம் தன்னுடைய ஐந்து விரல்களாக வைத்துக் கொண்டிருக்கிறது. தான் நினைத்தால் நீட்டும், தான் நினைத்தால் மடக்கும்னு. அதுபோல இன்னைக்கு திமுக என்ன பண்ணுதுன்னா இந்த ஊடகங்கள், இந்த பத்திரிகை, இது அனைத்தையுமே இந்த ஸ்வீட் பாக்ஸுகளை கொடுத்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேசு, சீமானுக்கு எதிராக பேசு என்று சொல்றாங்க. ஆனால் இதே பத்திரிகை ஊடகங்கள் ஜனநாயக முறைப்படி மக்கள் பக்கம் நின்று நாம் தமிழர் கட்சியினுடைய உண்மையான போராட்டத்தை எழுதினாலோ, இல்லை நாம் தமிழர் கட்சியினுடைய கருத்துக்களை எழுதினாலோ, அண்ணன் சீமான் அவருடைய கொள்கைகளை எழுதினாலோ நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடித்துவிடும். இவர்களுக்கு திராணியற்றவர்கள், பணத்திற்கு விலை போகக்கூடியவர்கள், துரோகத்திற்கு விலை போகக்கூடியவர்கள், மக்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் அனைத்துமே இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஜனநாயக தூண்களாக வளர்ந்து நிற்பது இந்த நாட்டிற்கு பெரும் அவலமாக பார்க்கப்படுகிறது. அப்போ ஒரு முக்கியமான விடயத்தை பேச போனால் இன்னைக்கு அக்கா காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியில் ஒரு பெரிய ஒரு முகமாக வளர்ந்து நிற்கிறாங்க. குறிப்பாக பெண்களுக்கு ஒரு பெரிய அடையாளமாக நிற்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி எல்லா தேர்தலுமே ஐம்பதுக்கு ஐம்பது இடஒதுக்கீடுங்கிறது கொடுக்குது. தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சியும் கொடுப்பது கிடையாது, இந்திய அளவிலையும் எந்த அரசியல் கட்சியும் கொடுப்பது கிடையாது. அப்போ நாம் தமிழர் கட்சி பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறது. பெண்கள் தலைமை பொறுப்பில் இருக்கிறாங்க. என்னதான் வெளியில வந்து அண்ணன் சீமான் பெண்கள் அவர்களை மதிக்கலை, பெண்களோடு அவர் வந்து முரண்படுறாருன்னு சொல்லி பல கட்டுக்கதைகளை எழுதினாலும் உண்மையான விடயம் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பல பொறுப்புகளில் பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் அக்கா காளியம்மாள் தலை சிறந்து விளங்குறதுனாலேயே இன்னைக்கு பொது மேடைகளில் பொதுக்கூட்டங்களில் அக்கா காளியம்மாள் பேச வந்தாலோ இல்லை அவர்கள் நிற்கக்கூடிய தொகுதியில் ஒரு நல்ல ஒரு மக்களிடத்துல ஒரு ஈர்ப்பு இருக்குது. அப்போ அக்கா காளியம்மாள் அவர்களை நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலக்கி விட்டோம், அவர்களை தொடர்ச்சியாக இது போன்ற உளவியல் ரீதியான ஒரு தாக்குதல் கொடுத்துட்டோம் அப்படின்னா அக்கா காளியம்மாள் ஒரு கட்டத்தில் சிதைந்துருவாங்க. அப்போ அந்த கட்சியிலேருந்து வெளியில் வந்துட்டாங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்திக்குள்ளே ஒரு பெரிய ஒரு பூகம்பத்தை கிளப்பிடலாம் அப்படின்னு இன்னைக்கு திமுகவிற்கு சொம்படிக்கக்கூடிய ஊடகங்கள், பத்திரிகைகள் என்ன பண்ணுதுன்னா இது போன்ற விடயத்தை கிளப்பிட்டு வர்றாங்க. ஆனால் அக்கா காளியம்மாள் மிக தெளிவாக தன்னுடைய அரசியல் முதிர்ச்சியை தன்னுடைய கருத்தின் மூலியமாக வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. ஒன்றும் அவங்க பண்ணலை. நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அக்கா காளியம்மாள். இதை தவிர ஒரு பெரிய ஒரு அவமானம் மற்ற கட்சியினருக்கு ஒன்றும் கிடையாது. நான் எனது மக்களுக்காக ஒரு அமைப்பை வைத்து மக்களுக்காக போராடி கொண்டிருந்த சமயத்தில் நாம் தமிழர் கட்சியில் வந்து இணைந்து அவருடைய குரலை உலகம் முழுவதும் ஒலிக்க தொடங்கி உலகத் தமிழர்களும் நேசிக்கக்கூடிய வகையில் ஒரு பெரிய ஒரு அடையாளமாக மாற்றியது அண்ணன் சீமான். நாம் தமிழர் கட்சி என்கிற ஒரு இயக்கம், தலைவர் பிரபாகரன், தமிழ் தேசியம் என்கிற ஒரு கொள்கை. அப்படிப்பட்ட கொள்கையை விட்டுட்டு போவதற்கு அக்கா காளியம்மாள் ராஜீவ்காந்தியும் கிடையாது, கல்யாண சுந்தரமும் கிடையாது, மற்ற முன்னாள் நிர்வாகிகளும் கிடையாது, எவரும் கிடையாது, எவரோடவும் ஒப்பிட முடியாது என்பதை அக்கா காளியம்மாள் தன்னுடைய கருத்தின் மூலியமாக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால திமுக வந்து ஒரு குள்ள நெறி வேலை பார்க்குது. எப்படி நாம் தமிழர் கட்சியை வந்து கரைக்கலாம், எப்படி சிதைக்கலாம் அப்படின்னு. ஒரு காலத்திலும் ஒருபோதும் நாம் தமிழர் கட்சியை உங்களால் வீழ்த்தவும் முடியாது. வரலாற்றில் தமிழர்கள் வீழ்த்தப்பட்டவர்களாக இருக்கலாம், ஆனால் வீழ்ந்தே கிடப்பவர்களாக ஒருபோதும் வரலாற்றில் இருந்தது கிடையாது. அதுபோல நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு மீண்டு எழுந்து வருகிறது. தமிழினத்திற்கென்று ஒரு அரசியல் அதிகாரம் வேண்டும், அதை நாம் கைப்பற்ற வேண்டும் என்று விரைவில் திராவிட கூடாரம் என்பதும் காலியாகும், அரசியல் அதிகாரம் என்பதும் நாம் தமிழர் கட்சியின் வசம் வரும்.